என் வீடு முதல் தடவை எப்படி இருக்க நல்லா தான் என் மாமா நல்லவா லக்ஷ்மி மேலவா நல்லவா என்னங்க நீங்க என்னடி என்ன கணச்சு காட்டுற மாமா இருக்கான்ற தைரியத்திலேயே

நீ உன் பிள்ளைய தூண்டி விட்ட மாதிரி இவ்வளவு தூண்டி விட்டா என்ன நடக்கும் உனக்கு புரியுதா எடுத்துட்டு போறேன் வேண்டாம் பா என்கிட்ட ஏமாந்து வேண்டாம் விஜய் ஏற்கனவே நான் தான் உன்னை தூண்டி விட்டுட்டதா சொல்றேங்க நீ அங்க போனா ஏதாச்சும் வம்பாயிடும்

குப்பத்தொட்டில கடக்க வேண்டியதெல்லாம் இந்த கோயில வந்து கிடக்குது மரியாதையா வெளிய போயிடு இல்லன்னா என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாது மிஸ்டர் மேத்தா கடைசி அவன் சொல்றேன் இந்த தெய்வம் இருக்கிற வீட்டுல இனிமே எந்த வர வரவிட மாட்டேன் வெளிய போயிடு இல்லன்னா ஷூட் பண்ணிடுவேன் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டுல இடம் இல்ல இது எங்க அம்மாவுக்கு வேணா அதிர்ச்சியா இருக்கலாம் ஆனா நான் எதிர்பார்த்ததுதான் இனிமே நீ கெஞ்சினா கூட எங்க அம்மா இந்த வீட்டுல இருக்க மாட்டாங்க புறப்படுமா அதான் சொல்லிட்டான ஒரு தெய்வம் இருக்கிற இடத்துல இருக்க என்ன பொறுத்த வரைக்கும் அம்பிகாதான் தெய்வம் ரெண்டு பேரும் ரோட்ல போய் பிச்சை எடுங்க சொல்லுமா இதுக்கு இந்த வீட்ல இருக்கணுமா நிலை நான் கட்டின தாலிய கட்டிக்கிட்டு தெருவுல அலஞ்சா எனக்கு தான் கேவலம் கரண்டி கூட நீங்க செஞ்ச கொடுமைகளை எல்லாம் நான் தாங்கிட்டு இருந்ததுக்கு காரணமே இந்த தாலி தாங்க தயவு செஞ்சு அத கேட்காதீங்க Thank you.

சட்டப்படி அவன் சொத்துல உனக்கு பங்கு இருக்கு அவனை கோர்ட்ல நிக்க வைக்கிறோம் அவனோட குடும்பங்களும் கோல்மகளையும் நாட்டுக்கு எடுத்து சொல்றோம் உன்னோட சொத்துக்களை வாங்கி காட்டுறோம் அப்பனே வேண்டாம்னு வந்துட்ட பிறகு அவன் சொத்து காசப்படுறதுக்கு நான பிச்சைக்காரனா நேத்துக்கு ஏன் நீ காலேஜுக்கு வரல நேத்து எனக்கு பயங்கர ஜரமா இருந்துச்சு அதான் வரல அப்படியா சரிவா டாய்லெட் போயிட்டு போலா ஐய் மச்சி ஃபிகர் டாய்லெட் உள்ள போற மாதிரி இருக்கு ரொம்ப நாளா நம்மட்ட விளையாடிட்டு இருக்கா இன்னைக்கு நான் கொஞ்சம் விளையாடிட்டு வரேன் வேடிக்கை பார்

啊啊啊啊啊,啊,啊,啊,啊 crack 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 huh huh crack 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 மேத்தா சார் நீங்க சொன்ன மாதிரியே ஏகப்பட்ட ஷேர்களை என் பொண்டாட்டி பேர்ல பினாமியா வாங்கி போட்டேன் உன் சொந்த ஒரு சிதம்பரமா ஆமா சார் நான் பொண்டாட்டி பேர்ல பினாமியா வாங்கி போட்டிருக்கேன் ஏங்க இது வரைக்கும் நம்ம நொங்கு மார்க்கெட்ல சி இது பங்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி சுருட்டி இருப்போமா அது வந்து பிடிக்கும் தான் கணக்கு தெரியுங்கிறீங்களா பிடிக்கும் போது பாத்துக்கலாம் எங்க பாக்குறது நீ சென்ட்ரல் ஜெயிலையோ நான் வேலூர் ஜெயிலையோ எவனுக்கு தெரியும் அது வரைக்கும் அரசாங்க திவாலாக மாதிரி தான் சரி திவாலா என்ன அரசாங்கத்துக்கு அருண் மேத்தா கடன் கொடுப்பாரு அதுக்கு எதுக்கு கையாந்திட்டு உலக பேங்க் தான் சுத்தணும் என்னல

இவன் போனால நான் காலேஜுக்கு போக மாட்டேன் நான் இனிமே காலேஜுக்கு போக மாட்டேன் ஓ நான் எம்எல்ஏ ஆச்சே நான் பள்ளி குடுத்துக்கே போனது இல்ல மிஸ்டர் வாட் அபௌட் பிக் ப்ராப்ளம் மிஸ்டர் அருண் நம்ம பையன் காலேஜில அவமானப்பட்டிருக்கான் காலேஜுக்கே போக மாட்டேங்கறான் அப்பேர்ப்பட்ட காலேஜ் நமக்கு தேவையா பேசாம காலேஜ் வாங்குறீங்க என்ன யோசிக்கிறீங்க ஸ்டூடண்ட்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க உண்ணாவிரதம் இருப்பாங்க ஆஸ்பத்திரியில செத்துறவன யோசிக்கிறீங்களா எவன் செத்தா நமக்கு என்ன பேசாம காலேஜ் வாங்குறீங்க மூட்டு பயந்துட்டு வீட்டு இருக்க கதையா இருக்க கூடாது மூட்டு பூச்சி மருந்துங்க வேணுங்க காலேஜ் பிரின்ஸ்பாலுங்க பெரிய மூட்டு பூச்சியாச்சே விஜய் உன்னை இந்த காலேஜ்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கேன் காரணம் காரணம் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல உங்களுக்கு வேணா அவசியம் இல்லாம இருக்கலாம் ஆனா எனக்கு ரொம்ப அவசியம் என் எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ண போறதே இந்த படிப்பு தான் என் வாழ்க்கையை பழாக்கிடாதீங்க நான் இந்த காலேஜுக்கு பிரின்ஸ்பால் ஒரு மாணவனை சேர்க்கறதுக்கும் அதிகாரம் இருக்கு நீக்கறதுக்கும் அதிகாரம் இருக்கு ஐ காட் ஃபுல் பவர் அண்டர்ஸ்டைல் டெக்அவுட் ஓகே

விஜய தவிர மற்ற எல்லாரும் மரியாதை அவங்கவுங்க கிளாஸுக்கு போங்க நாங்க யாரும் உள்ள போக மாட்டோம் இடியே அவன் ஒருத்தனுக்காக எல்லாரும் உங்க வாழ்க்கையா அவனோட வாழ்க்கை எங்களோட வாழ்க்கை ஒண்ணுதான் சார் அவனுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இருந்து தவிர காலேஜுக்குள்ள நுழைய மாட்டோம் அப்படியா வெரி குட் உங்க இஷ்டம் இப்ப நான் சொல்ல நல்லா கேட்டுக்கங்க நீங்க எத்தனை நாள் ஸ்ட்ரைக் பண்ணாலும் சரி எத்தனை நாள் உண்ணாவிரதம் இருந்தாலும் சரி விஜய் காலேஜில சேர்த்துக்க மாட்டேன் வழி விடுங்க சார் ஏன் அவசியின் காரணத்தை சொல்லணுமா ஆமா சொல்லலான்னா என்னடா பண்ணுவேன் உள்ள போக முடியாது ஐயோ தாய் கை டை டை ஏடா அவனை மட்டும் அவனோட கை நீக்க அடிக்கலாமா பிளட் ஐ எல் ஆ அவரும் நாகரிகம் இல்லாமல் நடந்துக்கிட்டாலும் நாம் கொஞ்சம் பண்போட தான் நடந்துக்கணும் சார் நீங்க ஒரு காலேஜ் பிரின்சிபல் கையை ஓங்கிட்டீங்க திருப்பி நாங்களும் கையை ஒங்கியிருந்தா உங்கள் நிலைமை என்ன ஆகிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உங்களால் என்ன செய்ய முடியும் போலீஸ்க்கு போன் பண்ணுவீங்க போலீஸ் வருவாங்க எங்களை பிடிச்சிட்டு போவாங்க அடிச்சு சித்திரவதை பண்ணுவாங்க இதெல்லாம் பண்றதுனால மாணவர் சக்தியை அடைக்கலான்னு கனவு காணாதீங்க மாணவத்துக்கு எப்பவுமே ஜாக்கிரதை ஸ்டூடெண்ட்ஸ் பவரை சாதாரணமா நினைச்சிடாதீங்க சார் எங்களால் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும் நாங்க நினைச்சா ஒரு நாட்டோட தலையெழுத்தையே மாத்தி காட்ட முடியும் எங்க கிட்ட விளையாடாதீங்க இப்போ நாங்க உங்களுக்கு ஒரு மணி நேரம் டைம் தரோம் அதுக்குள்ள மறுபடியும் என்ன காலேஜில் சேர்த்துக்கோங்க இல்ல இதுக்கு மேல அவங்க ஆத்திரத்தை என்னால் தடுத்து நிறுத்த முடியாது அதனோட விளைவு என்ன ஆகும்னு என்னால் சொல்ல முடியாது இப்ப வீட்டுக்கு போய் ஒரு நல்ல முடிவோட வாங்க